அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளும் மன்னிப்பும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் குறிப்பாக நம் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனையோடு உங்கள் முன் ஒரு உதவியை நாடி நாங்கள் வந்துள்ளோம். இன்னைக்கு பரவலாக பேசப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலத்தில் வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவு மற்றும் மழை வெள்ளம். அதனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாகவே பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா நியூஸ் சேனல்லையும் எல்லா தொலைக்காட்சிகளையும் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சொல்லில்லா துன்பத்தில் வந்து அவங்க எல்லாருமே வந்து ஆளாயிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து எந்த மாதிரியான பொருட்களையும் எதை கொண்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு அதிலிருந்து அவங்கள வந்து விடுபட வைக்க முடியுமா, அதில் நிவர்த்தி ஆவாங்களான்னு பார்த்தோம்னா அது அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு மட்டும்தான் அவங்க என்ன செய்ய முடியும், அதிலிருந்து நிவர்த்தியாகி வர முடியும். இருந்த போதிலும் அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நல்ல உயிர் உயரிய எண்ணத்தில் வந்து நம்மளுடைய பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளையின் சார்பாக அவங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து நிர்வாகத்தின் சார்பாக வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். கடந்த டிசம்பர் மாதம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வந்து நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி, இன்னும் பல மாவட்டங்களில் வந்து பெரிய கனமழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஊருக்கும் சரி, இன்னும் பிற மாவட்டங்களுக்கும் சரி, எல்லா இடத்துலையுமே இருந்து உதவிகள் வந்துச்சு. அல்லாஹ்வோட உதவி கொண்டு எல்லா இடத்துலையுமே இருந்து பொருளாகவும் பொருளாதாரமும் வந்து உதவிகள் வந்துச்சு. நாமளும் அல்லாஹ்வோட உதவி கொண்டு களத்தில் இறங்கி எல்லாருக்குமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செஞ்சோம். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரன். அல்லாஹ் வந்து ஒரு மூமினை பற்றி சொல்லும்போது ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரன் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் வந்து ஒரு ஆத்மாவை பற்றி பேசும்போது பொதுவாக தான் பேசுகிறான். அந்த ஆத்மாவை வந்து இந்துவாகவும் முஸ்லீமாகவும் தமிழனாகவும் மலையாளியாகவும் இன்னும் விட க கர்நாடகா எத்தனையோ இருக்குது, அந்த மாதிரி வந்து பிரிக்கலை. அதே அடிப்படையில் தான் ஒரு சகோதரனுக்கு வந்து துன்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இன்சானுக்கு ஒரு ஒரு மனிதனுக்கு நம்ம வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதில் வந்து ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாமே கடந்து தான் நம்ம வந்து இந்த பணிகளை வந்து செய்ய போகிறோம். ஏற்கனவே அப்படிதான் நம்ம வந்து பல பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து செய்யவும் செஞ்சோம். அந்த அடிப்படையில் வந்து நம்ம கடந்த ஆண்டு பண்ணும்போது நமக்கு வந்து அதிகமான இப்போ பொருட்கள் எல்லாமே வந்துச்சு. நம்ம வந்து நல்லபடியாக அதை பண்ணி முடிச்சோம், இல்லை வெற்றிகரமாக பண்ணோம். இப்போ அதே மாதிரி கேரளாவுக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வகுத்துருக்கிறோம். ஒரு சில பேர் மனசில் என்னன்னா, இங்கேருந்து கேரளாவில் போய் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேருக்கு. ஆனால் அன்னைக்கு நம்ம ஊர் நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ஸ்ரீவைகுண்டம் இந்த மாதிரி இடங்கள்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எல்லா ஊர்கள்லையும் இருந்து தான் நமக்கு வந்து உதவிகள் வந்துச்சு. எல்லா ஊர்கள்லையுமே இருந்து வந்துச்சு. வெளி மாநிலங்கள் மாநிலங்களில் இருந்து கூட நம்ம கால் பண்ணி எங்களால் முடிஞ்ச பொருட்களை தரோம் அப்படின்லாம் சொல்லி நமக்கு வந்து பொருட்கள்லாம் கொடுத்தாங்க. அதையுமே கொண்டு போய் தான் நம்ம ஊர்கள்லையும் அடுத்தடுத்த மாவட்டங்கள்லையும் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நம்ம ஒரு துன்பத்தில் இருக்கும்போது நமக்கு அவங்க கை கொடுத்தாங்க. அதே மாதிரி அவங்களும் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது நாமும் அவர்களுக்கு வந்து உப பரிகாரம் பண்ணுவது தான், உபகாரம் பண்ணுவது தான் ஒரு சிறந்ததாக இருக்கும். என்ன அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எவர் சிரமப்படுபவருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த இந்த ஹதீஸ்ல என்ன வருது அப்படின்னா, சிரமப்படுபவருக்கு உதவி செய்தல். சிரமத்தில் இருக்கிறது வந்து முஸ்லீம் மட்டும் கிடையாது. சிரமம் வந்து முஸ்லீமுக்கு மட்டும் வராது. சிரமம் வந்து இந்துக்கு மட்டும் வராது. சிரமம் கிறிஸ்டியனுக்கு மட்டும் வராது. சிரமம் வந்து எல்லாருக்குமே வருது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சிரமம் வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். எல்லா சிரமம் ஏற்படும் போது அதில் பாதிப்பும் வந்தால் அதில் எல்லாரும் தான் பாதிக்கப்படுறோம். அந்த அடிப்படையில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம இங்கேருந்து ஒரு நிவாரணப் பொருட்களை வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு போகலாம் வந்து ஒரு திட்டம் வகுத்துருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து கேரளா மாநிலம் வயநாடு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் மூலமாக வந்து அவங்கள தொடர்பு, அவங்க அந்த கான்டாக்ட் நம்பர் தந்தாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு பேசணும். அவங்க வந்து நான் நேரில் பார்த்துட்டு இன்ஷால்லா தகவல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். கேட்கும்போது வந்து பழ வகைகள், அப்புறம் வந்து ப்ரெட்டு, பேக்கரி ஐட்டம், சாப்பாடு அந்த மாதிரி எங்களுக்கு எதுவும் தேவையில்லை இப்போதைக்கு. ஏன்னா அந்த பொருட்கள் எல்லாமே வந்து அங்கே கிடைக்கிது. பால் அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே அங்கே கிடைக்கிது, கொடுத்துட்ருக்காங்க. அதில் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது இல்லை. அங்கே இருக்கிறவங்க களப்பணியில் இருக்கக்கூடிய சமுதாய இயக்கங்களும் சரி, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய சரி, தன்னார்வலர்கள் எல்லாருமே அந்த பணிகளை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இன்னும் ஒரு அஞ்சு நாளைக்கு மழைகள் வந்து கனமழை இருக்குது, மழை நீடிக்கும் அப்படிங்கிறதுனால ரெட் அலர்ட் தான் போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி தேவை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க ஒரு அஞ்சு நாள் கழித்து ரெக்கவர் ஆகி நாங்கள் வரும்போது ஒரு முகாமுக்கோ அல்லது எங்களுடைய ஓரளவுக்கு உருப்படியாக இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் நாங்கள் திரும்பும்போது எங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிடுவதற்காக வேண்டி உணவுகள், மளிகை ஜாமான் தான் எங்களுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிற தகவலை அங்கேருந்து சொன்னாங்க. மளிகை ஜாமான் என்ன தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரிசி, பருப்பு, ஜீனி, ஆயில், ரவை, அதுக்கப்புறம் வந்து நம்ம கருப்பு கொண்டக்கடலை, சுண்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொண்டக்கடலை, அப்புறம் அந்த பாசிப்பருப்பு, நம்ம பாசிப்பயிறுன்னு சொல்லுவோம், அந்த பாசிப்பயிறு, தேயிலை, இந்த மாதிரி முக்கியமான பொருட்கள் தான் அவங்களுக்கு வந்து தேவையாக இருக்குது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு எழுத்து வடிவில் வந்து நம்மளுடைய பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளை ஐடியில் வந்து நம்ம போடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதிகமான முறையில் வந்து இந்த பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ இப்போ கிட்டத்தட்ட நம்ம இதை நிவாரண பொருட்களை எப்போ கொண்டு போவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் நம்ம டைம் பீரியட் எடுத்தால் நம்ம கொண்டு போக போகிறோம். இன்றைக்கி புதன்கிழமை, அடுத்து வியாழன் இருக்குது, வெள்ளி இருக்குது. வெள்ளிக்கிழமைக்குள்ளே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பொருட்கள் வந்தால் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அதிகமாக பொருட்கள் தேவை இருக்குது. நீங்கள் அரிசியாகவும் தரலாம், பருப்பாக தரலாம், ஜீனியாக தரலாம், நீங்கள் எந்த மாதிரி பொருட்கள்லாம் தரலாம். எல்லாம் மிகப்பெரியவன். நம்ம ஊரில் அந்த கடந்த காலத்தில் வந்து அந்த பேரிடர் ஏற்படும் போது அதிகமான மக்கள் அதிகமான பொருட்களை வந்து வாரி வழங்கினாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து இம்மையிலையும் மறுமையிலையும் அவங்களுக்கு வந்து அல்லாஹ்வோட உதவி என்றைக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் இப்பவும் உங்களிடம் நம்ம கேட்குறோம், இந்த மாதிரி உதவிகள் தேவை இருக்குது, இதை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அல்லாஹ் செழிப்பாக ஆக்கி வைப்பான். உங்களுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தரணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி வந்து அந்த மக்களுக்கு அதிகமாக துவா செய்யுங்க. ஏன்னா வந்து நான் ஏற்கனவே முன்னாடி சொன்னது தான், நம்ம என்னத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்களுக்கு எதுவுமே ஈடாகாது. நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். வயநாட்டில் வந்து ஒரு ஏரியாவில் வந்து மேப்பாடிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து ஒரு தேயிலை தோட்டம் எஸ்டேட் இருக்குது. அந்த எஸ்டேட்டை பார்த்தீங்க அப்படின்னா முழுவதுமாகவே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல். இதே மாதிரி நிறைய இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கு. வீடுகள் எல்லாமே அடித்து செல்லப்பட்டுருச்சு. வீடுகள் மட்டும் இல்லை, மனிதர்கள் இந்த உலகத்திலே வந்து விலைமதிப்பற்றது வந்து மனிதனுடைய உயிர் தான். அந்த உயிர்களும் வந்து கிட்டத்தட்ட இரண்டு டிஜிட் இல்லை, மூணு டிஜிட் இல்லை, நான்கு டிஜிட்டை தாண்டி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இரண்டு இலக்க நம்பரோ மூன்று இலக்க நம்பரோ இல்லை, நான்கு இலக்க நம்பர் தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு. நல்லா பாதுகாக்கணும். இப்போ அவங்க போடுறாங்க இரநூத்தி எழுபது பேர், இரநூத்தம்பது பேர், முந்நூறு பேர் அந்த மாதிரி சொல்லிட்டு. ஆனால் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அங்கேருந்து நம்ம கேட்ட தகவலின் அடிப்படையில் எத்தனை சடலங்களை அவங்க மீட்டு எடுக்கிறாங்களோ அத்தனை சடங்கள் சடலங்களை மட்டும்தான் எண்ணிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஒன்று ஒன்று எடுத்து ரெக்கவர் பண்ணி எடுத்து தான் எத்தனை பேருங்கிற கணக்குகள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. நல்லா பாதுகாக்கணும். இந்த மாதிரி பேரிடர்ல இருந்து நல்லா எல்லா மக்களையுமே நல்லா வந்து பாதுகாக்கணும். அந்த இழந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 சில கிராமங்களே காலியாயிருச்சு. அப்படி கிட்டத்தட்ட முந்நூறு வீடுகள், நானூறு வீடு, நூறு வீடு, அந்த மாதிரி கிராமங்கள், கிராமத்தில் இருக்க மக்கள் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. நல்லா பாதுகாக்கணும். இந்த மாதிரி வந்து நிலச்சரிவு, இடிபாடுகளில் இடிபாடுகளில் சிக்கி இறக்கக்கூடிய அந்த இறப்புகள், தண்ணீரில் மூழ்கி இறக்கக்கூடிய அந்த இறப்புகள்ல இருந்து எல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். திடீர் மரணத்திலிருந்து எல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். அதுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்யுங்க. நம்ம செய்யக்கூடிய உதவி எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்குன்னு தெரியல. இருந்த போதிலும் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கை கொடுக்க நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளை வந்து இந்த பணிகளை வந்து முன்னெடுத்து செய்யுது.
எங்கே பேரிடர்கள் ஏற்பட்டாலும் நாம் இன்ஷா அல்லாஹ் பசியில்லா மேலப்பாளையம் அந்த இடத்துல வந்து அவங்களால முடிந்த உதவிகளை நாம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலங்களில் எங்குமே இந்த பேரிடர்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு வந்து உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ் இடத்துல அவங்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்யுங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை அதிகமாக தாராளமாக வாரி வழங்குங்க. பொருட்களாக தர முடியாத பட்சத்தில் நீங்கள் பொருளாதாரமாக தரலாம். பொருளாதாரம் எதில் தரணும் அப்படின்னா நம்மளுடைய கூகுள் பே நம்பர் வந்து நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அதில் அதில் செலுத்தலாம். ஆனால் நீங்கள் செலுத்திட்டு நீங்கள் எந்த வகைக்கு தரீங்க அப்படிங்கிறத அதில் வந்து கொஞ்சம் மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணீங்கன்னா சிறந்ததாக இருக்கும். என்ன எதனால் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இது மட்டும் இல்லை, நமக்கு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் செய்யக்கூடிய பணிகளுக்கும் வந்து சாப்பாடு வைக்க அப்படின்னா நூறு ரூபா வரும். அப்போ வந்து அதை மென்ஷன் பண்ணால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை பிரித்து அதை அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நம்ம இன்ஷா அல்லாஹ் ரெண்டு நாள் நம்ம இதுக்கு டைம் போ எடுத்துருக்குறோம். ரெண்டு அதிகபட்சம் மூணு நாள், குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள் இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிந்த அளவுக்கு பொருட்களை தந்து நம்மளுடைய பணிகளை இலகுவாக்குவதற்கும் எங்களுடைய பயணங்கள் லேசாகுவதற்கும் அதிகமாக அல்லா இடத்துல துவா செய்யுங்க. குறிப்பாக அந்த வயநாட்டு மக்களுக்காக வேண்டி அதிகமாக அல்லா இடத்துல துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் அருள் புரிவானாக. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.